அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கிற நிலையில திமுக தொகுதி பங்கீடு வரை வந்துவிட்டதாகவும் 234 தொகுதிகளையும் முக்கியமான சில நிர்வாகிகளிடம் பிரித்து கொடுக்கிற பணி திமுகவில் தொடங்கி இருக்கிறதாகவும் கூறப்படுது. இதோட பின்னணியை இந்த தொகுப்புல நம்ம விரிவாக பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் டெல்லி சென்று திரும்பியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி விவகாரத்தில் ஏகப்பட்ட பரபரப்புகள் நிலவி கிடக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாஜக பக்கம் அதிமுக சாய்வதால முதல் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்ற தமிழக வெற்றி கழகம் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் பேசிய விஜய் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே தான் போட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல அதிமுகவை ஒரே பேச்சில் அவர் ஓவர்டேக் செஞ்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல சிஓட்டஸ் நடத்திய கருத்து கணிப்பும் விஜய்க்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இப்போ தேர்தல் நடந்தா முதலமைச்சர் பதவிக்கு யாரை தேர்வு செய்வீர்கள் அப்படிங்கிற கேள்விக்கு 27% பேர் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு இரண்டாவது இடம் கிடைச்சிருக்கு. முதல் முறையாக தேர்தலை சந்திக்கும் விஜயை முதலமைச்சராக்க 18% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு 10% பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு 9% ஆதரவு கிடைச்சிருக்கு. இந்த நிலைமையில இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது தொடர்பாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், அடுத்து நாங்கள் தான் ஆளுங்கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அடுத்து நாங்கள் தான் எதிர்க்கட்சி என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு, சொல்லக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. தமிழக அரசியல்ல இரண்டாம் இடத்திற்கு போட்டி தான் இப்போ இருக்கு. ஆனா ஒரே போடா இப்போ யோசிச்சு பார்த்தோம்னா முதல் இடத்துக்கு நாங்க தான் வருவோம், நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின், நான் ஏதோ மமதையில் இதை சொல்லலை, அகங்காரத்துல சொல்லலை, உண்மையோட நிலை இதுதான், மக்கள் எங்களைத்தான் வரவேற்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொகுதி மறுவரையறைக்கு எதிராகவும் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் தொடர்ந்து திமுக களமாடிக்கிட்டு வருது. 100 நாள் வேலை திட்ட நிதியை தர மறுத்த மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் நடத்தியிருக்கு. இந்த கொதிப்பான ஒரு சூழலுக்கு நடுவில் 234 தொகுதிகளையும் முக்கியமான சில நிர்வாகிகளிடம் பிரித்து கொடுக்கின்ற பணியும் திமுகவில் சத்தமில்லாமல் தொடங்கியிருக்கு. அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கரூர், கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கிற 22 சட்டப்பேரவை தொகுதிகள் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த 22 தொகுதிகளிலுமே திமுக கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டிய பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் திமுக முதன்மை செயலாளருமான KN நேருவுக்கு 35 சட்டப்பேரவை தொகுதிகள் பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலுவுக்கு 45 சட்டப்பேரவை தொகுதிகள் பொறுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் அறிவாலய வட்டாரத்தில் இருந்து வெளியான தகவல்கள். அப்படி பார்க்கிற போது இந்த சட்டப்பேரவை தொகுதிகளுடைய வேட்பாளர் தேர்விலும் இவர்களுடைய பங்கு இருக்குமா அப்படிங்கிற விவாதமும் திமுக நிர்வாகிகள் மத்தியில் எழுந்திருக்கு. செந்தில் பாலாஜிக்கு 22 தொகுதிகள், நேருவிற்கு 35 தொகுதிகள், வேலுவிற்கு 45 தொகுதிகள்னா 102 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்கள் ரகசியமாக நியமிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழல்ல தமிழ்நாட்டோட பிற பகுதிகளில் இருக்கிற சட்டப்பேரவை தொகுதிகளையும் இதே போல முக்கிய அமைச்சர்களுக்கு பங்கீடு செய்கின்ற பணி தொடர்ந்து நடந்து வருவதா தகவல் கசிந்திருக்கு.